ஹலோ, ஆ அம்மா நான் தான். ஆ எப்படிம்மா இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன். ஆ அவர் கொஞ்சம் வேலையாக வெளியே போயிருக்காரு. ஆமாம், வீடு பார்த்தாச்சு. ஆ நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா. ஆ ஆ நான் வந்து உன்னைய பார்க்குறேன், நீ வராத. இல்லைம்மா, நான் ஓம் பொண்ணு, நான் சமாளிச்சுக்குவேன். ஆ வெளியே வந்து தான் பேசுகிறேன். இல்லைம்மா, எம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணாதீங்க, யாருக்காவது சந்தேகம் வந்துடும். ஆ நான் அவர் கூட வெளியே போகும்போது நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். ஆ நான் சமாளிச்சுக்குவேம்மா, நீ கவலைப்படாத. ஆ நீ சொல்கிற மாதிரியே நான் கைக்குள்ளே போட்டுக்கிறேன். சரிம்மா, சரி வச்சிரட்டா? சரிம்மா, ஓகே பாய். ஐயே இவளா இந்த இந்திக்கிற்கு எங்கேருந்து வந்துச்சு? நம்ம பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டிருக்குமோ? ஹ, இதுக்கு தமிழ் ஒழுங்கா புரியாது. ஆச்சு, எதுக்கும் இப்படி பார்க்குது? ஒன்றும் இல்லை, சும்மா உன்னை பார்த்தேன். ஓ அச்சா அச்சா, உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுச்சு? ஆ ஆ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுச்சு. நீ இங்கே என்ன பண்ணுற? நான் பாப்பா விளையாடுது பார்க்க வந்தது. நீ எதுக்கும் இப்படி பண்ணுச்சு? பொன்னி சிஸ்டரோட ஹஸ்பண்டு நீ எதுக்கும் கல்யாணம் கட்டுச்சு? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு பிடிச்சிச்சு, நான் கல்யாணம் கட்டுச்சு. நீ என்னை கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காதே. நீ செஞ்சது சரியில்லை. நீ பொன்னி சிஸ்டருக்கு துரோகம் பண்ணுச்சு. எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கிறதில்லை. வெள்ளை பூசணிக்கா, வாய மூடு. உனக்கு என்னை பிடிக்கணுங்கிறது எனக்கு அவசியம் இல்லை. வந்த வேலையை பார்த்துட்டு ஒழுங்கா உன் ஊரை பார்த்து ஓடு. அதை விட்டு போட்டு எனக்கு அட்வைஸ் சொல்றியோ? உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு. நீ செஞ்சதும் பெரிய தப்பு. நீ சரியில்லை. நீ எதுக்கும் இப்படி பண்ணுச்சு? எனக்கு உன் மேல கோபம் கோபமா வருது. நீ சரியில்லை. உங்ககிட்ட நான் ஒன்றும் விளக்கம் கேட்கல. நான் பண்ணது சரியா தப்பான்னு எனக்கு எது சரி தப்புன்னு தெரியும். நீ உன் வேலையை மட்டும் பார்க்கறியா? ரேஸ்மா, என்னாச்சு? என்ன பண்ணிட்டு இருக்க?
அக்கா, இதை கேளுங்கக்கா, நானே மன வருத்தத்தில் இருக்கேன், உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு. இவ வேற என்னைய குத்தி குத்தி காமிக்கிறாக்கா. வீட்டை விட்டு ஓடி போ சனியனே, உனக்கு ரெண்டாவது புருஷன் கேக்குதான்னு கேக்குறாக்கா.
மூடு. அவ ரெண்டாவது புருஷன் வேணும்னு உன்கிட்ட வந்து கேட்டாளோ? அவளுக்கு அப்படி பேசவே தெரியாது. அவளே அரைக்குறையா தமிழ் பேசுவா. அவ ரெண்டாவது புருஷன் வேணுமான்னு கேட்டாளாம்ல. சும்மா வாயில வந்து அதை புளிவிட்டு தெரியுறியோ? அவ என்ன பேசுவா எப்படி பேசுவா எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ ஒன்றும் அவளை பத்தி குறை சொல்ல வேண்டாம். உன் சோழி ஏதோ அதை பார்த்துட்டு போ.
அப்பாவி, நம்ம ஓவரா நடிச்சு காட்டி கொடுத்துட்டோமோ? நம்மள நம்ப மாட்டக்காளே.
என்ன முழிக்கிற? போகல, போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற வேலையை பாரு. அதை விட்டுட்டு சும்மா அவட்ட வம்பளந்துக்கிட்டு இருக்காத.
ரேஸ்மா சாப்பிட்டியா? பாப்பா எங்க? பாப்பா விளையாடுது. இது சரியில்லை பொன்னி சிஸ்டர், இது ரொம்ப தப்பு தப்பா பேசுது, இது சரியில்லை. ஐயோ வெள்ளை பூசணிக்கா நம்ம சொன்னதை சொல்லிருமோ? போட்டுலாம் கொடுக்கு. இதை ஒரு வழி பண்ணணும் முதல்ல. இங்க நின்று என்னத்தை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க? முதல்ல கிளம்பு, உன் வேலையை போய் பாரு. போறேங்கா. அம்மா ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணுச்சா? நீ சிஸ்டர் ஹஸ்பண்டு ஃபோன் பண்ணுச்சு. சிஸ்டர் ஹஸ்பண்டுக்கு கேட்டு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. அது நாளைக்கு வரும் சொல்லிச்சு. பொன்னி சிஸ்டர் சாப்பிட்டுச்சா? பொன்னி சிஸ்டருக்கு வருத்தமா இல்லை? என்ன செய்யறது ரேஸ்மா, வருத்தமா தான் இருக்கு. வருத்தமா இல்லாம எப்படி இருக்கும்? இந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன், இவளையும் சும்மா விடக்கூடாது. அதுக்கு தான் ஒரே வீட்டில் இருக்கணும்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். என் மகளை நல்லா படிக்க வைக்கணும். வேற என்ன பண்ண சொல்ற? சிஸ்டர் கவலைப்படாதோ, பாப்பா நல்லா படிக்க வைக்கணும், பொண்ணு நல்லா படிக்குது. சரி சரி வா, மைனி தேட போறாங்க.
அன்னைக்கே நான் சொன்னேன், நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிட்டீனே. இப்போ கவலையா உட்கார்ந்து என்னடி செய்ய முடியும்? அவளை நடு வீட்டுக்குள்ள நடையேத்தி உட்கார வச்சுக்கிட்ட எல்லாம் நீனா இழுத்துக்கிட்டது.
அக்கா, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில இனி என்ன பண்ண சொல்றியே? அவனை அப்படியே கழட்டி விட்டானா இதான் சாக்குன்ட்டு அவ கூட போய் சந்தோஷமா இருப்பான். அவனை அப்படியே விட சொல்றீங்களா? எனக்கு ஒரு புள்ள இருக்கு, அந்த புள்ளையோட வாழ்க்கையை நான் யோசிக்கணும். இவன் புள்ளைய பத்தி எதுவுமே யோசிக்காம ஈஸியா ரெண்டாவது கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்துட்டான். இவனையும் விட்டா நான் என்னக்கா செய்ய முடியும்? இவனை அப்படியே விட முடியுமா? அவளையும் இவனையும் பழி வாங்கல என் பேர் பொண்ணு இல்ல. அவ தனியா இருந்தா தானே சந்தோஷமா இருப்பா. அதனாலதான் நானும் கூட இருக்கேன்னு சொன்னேன்.
என்ன சொல்ற? இது நடக்கிற காரியமா? ஏட்டி, அவனே அவனையும் கூட்டியாந்து உன் கூட உட்கார வச்சுக்கிட்டியே, இனிமே அவனை என்னத்த நீ பழி வாங்குவ? அவளை என்னத்த பழி வாங்கிருவ?
இந்த ஆளு அவ அழகுல மயங்கி தானே இன்னொரு கல்யாணம் கட்டிக்கிட்டான். ராதா ரொம்ப நல்லவளா, ராதா என்னைய விரும்பி கட்டிக்கிட்டா அப்படின்னு சொன்னாம்ல, இருக்கு அவனுக்கு. அவன் அவளை ஏத்தே பார்க்க முடியாதபடி நான் பண்றேன்னா இல்லையான்னு பாருங்க. ரெண்டு பேரும் ஏன் கண்ணு முன்னாடி இருக்கும்போது எப்படி இவங்க பேச முடியுது கொஞ்சம் முடியுதுன்னு நானும் பாக்குறேன்.
நெடி சொல்ற? என்ன இளவ பண்ண போற? சரி போ, உன் இஷ்டம். நான் என்னத்த சொல்ல? நான் சொன்னா மட்டும் நீ கேட்டுற போறியா என்ன?
ஆளு எப்படியோ நான் சேர்த்துக்கிட்டேன்னு நினைச்சிருப்பாருக்கா. உனக்கு ஒன்றும் புரியாது பாரு. இன்னும் எந்திக்கிற ஒவ்வொரு நாளும் ஏண்டா விடியுதுன்னு ரெண்டு பேரும் அழுற மாதிரி பண்றனா இல்லையான்னு பாரு. இவ மேல அந்த ஆளுக்கு இருக்கிற மோகத்தை மொத்தமா தூக்கி எறிகிற மாதிரி பண்ணுதேன். அவரே அவளை வெளியே போடின்னு விரட்டுற அளவுக்கு ஆக்குறனா இல்லையான்னு பாரு.
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குடி. என்னமோ பண்ணு போ. உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா மட்டும் சொல்லு, நான் உனக்கு உதவி பண்ணுதேன். வேற என்ன பண்ண முடியும் என்னையால?
ரொம்ப நன்றிக்கா. நான் உங்களுக்கு என்னெல்லாமோ கெடுதி பண்ணியிருக்கேன். ஆனா நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு உதவி பண்ணுதுன்னு சொல்லியே பாருங்க. உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசுதான்.
போதும் போதும், என்ன ஒரே கொஞ்சல்சா இருக்கு. லதாக்காக்கு இப்பதான் தெரியுதாக்கும் பெரிய மனசுன்னு. அவங்களுக்கு என்னைக்கும் பெரிய மனசுதான்.
வா உட்காரு.
ரம்யாக்கா எனக்கு முன்னாடியே கிளம்பி வந்துச்சு. வசந்தி அக்காவும் ரம்யா அக்காவும் தானே வந்தாங்க. எங்க அவ ரெண்டு பேத்தையும் ஆளையே காணும்.
வருவாள்வோ வருவாள்வோ, வராம எங்க போறாள்வோ?
அண்ணியக்கா வீடு நல்லா தான் இருக்குன்னு அவளை எங்க காணும் புது பொண்ண?
வருவா வருவா, வராம எங்க போறா?
சி, அவளை கேட்ட உடனே உன் மூஞ்சி ஏன் இப்படி போகுது? நீ தானே அவ கூட இருப்போம்னே, பின்ன இப்பவுமே மூஞ்ச சுளிக்கிறியே.
இடி சும்மா கடை, எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாது, எதையாவது யானை கோணையா பேசிக்கிட்டு இருப்பா. பாலெல்லாம் காய்ச்ச வேண்டாமா? அது ஒண்ணுதான் குறை, பாலை காய்ச்சறாங்க பாலை. இவ ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பா. நீ தானே உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ போறேன்னு, பின்ன என்னத்துக்கு உனக்கு கோவம் வருது? இங்க உட்காந்துக்கிட்டே அந்த ஆளு கூட டூ எட்டு பாட போறேன். அந்த ஆளுக்கு நான் கொடுக்குற அடி வாழ்நாள்ல அந்த ஆள் எங்கேயுமே பட்டிருக்க கூடாது, அப்படி இருக்கணும். அவளுக்கு அதை விட பல மடங்கு கொடுக்கணும். எனக்கு அவ்வளவு ஆத்திரம் உள்ளுக்குள்ள இருக்கு. எனக்கு இப்ப என்ன பண்றேன்னு ஒண்ணும் தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்ற? என்ன செய்ய போற? கூறு இல்லாம என்னத்தையாவது பண்ணி வச்சிடாத. உன் கோவத்தை விடு. என்னத்தையாவது ஒண்ணு பண்ணிட்டு நாளைக்கு நீ உள்ள போய் உட்கார வேண்டியதா போயிட போகுது. இப்படிலாம் எதுவும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். நீங்க சும்மா இருங்க. நீங்க ஒரு ஆளே போதும் இங்க காட்டி கொடுக்கறதுக்கு. எனக்கு பத பதன்னு இருக்கு. அவ என்ன இல்லாம சொல்றா, நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கியே. அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு மவ வேற இருக்கு, அவ விட்டுட்டு அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு எப்படி சந்தோஷமா இருக்கலாம்? அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவளுக்கு சாமர்த்தியம் கூட தான். அவ ஒன்னே மாதிரிலாம் இருக்க மாட்டா, அவ எல்லாத்தையும் பாத்துக்குவா. நீ ஏன் கவலைப்படுற? நீ ஏன் இப்படி பேசுற? எனக்கு நம்பவே முடியல. நான் தான் அப்படி பேசுறேன். நான் அவட்ட சொல்லி பார்த்தேன், ஏட்டி நீ என்னத்துக்கு அவன் போய் தொலைறான்னு விட வேண்டியதானே, என்னத்துக்கு நீ அவன் கூட சேர்ந்து வாழ போறேன்னு கூட்டிட்டு வந்தேன்னு. அப்புறம் அவ சொன்ன பிறகுதான் தெரியுது. அவ பாத்துக்குவா, நீங்க விடுங்க. எல்லாரும் போட்டு அதே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, யார் காதுலயாவது உள்ள போகுது.
எவ அது பாட்டு மட்டும் வருது?
யாருக்கா பாடுறது? சத்தம் மட்டும் தான் கேக்குது. ஒத்தையில் ஓட கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, அந்த ரயில் தூரம் போனதும் நேரம் ஆனதும் கண்ணீர் விட்டேனே.
முத்து மாமா என்ன விட்டு போகாதே, என் ஒத்த உசுறு போனா மீண்டும் வராதே.
உனக்கு என்ன திமிரா? அவளே திமிரு பிடிச்சு பாட்டு படிச்சுக்கிட்டு அலையுதா, நீ அவளுக்கு துணை பாட்டு படிப்பியோ?
சாரிக்கா சாரிக்கா, அடுத்த வரி தெரியாம நிப்பாட்டிட்டாலோன்னு சொல்லி படிச்சேன்.
நல்லா படிச்ச. அவளே நம்மள கடுப்பேத்தணும்னு அங்க நின்னு பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கா, நீ அவளுக்கு துணை பாட்டு படிக்கிறியோ?
அக்கா எல்லாரும் இப்படி கோவமா பார்க்குறீங்க? நான் சும்மா ஒரு ஜாலிக்காக பாடினேன். என் மாமாவை காணுமே, அதான் மாமாவை காணும்னு தேடி பாடினேன். சரி கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடினேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா? என்னாச்சு மைனி, உங்களுக்குமா பிடிக்கல? அப்போ வேற பாட்டு பாடுச்சா?
என்ன நக்கலா? பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து எல்லாரையும் வெறுப்பேத்துற மாதிரி எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கியோ? ஒழுங்கு மரியாதையா வாழை சுருட்டிட்டு இருந்துக்கோ. எங்க குணமெல்லாம் உனக்கு தெரியல, அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவ.
ஐயோ, நீங்களுமா என்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க? நான் உங்களை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் என்னத்துக்கு இப்படி என் மேலே கோவப்படுறீங்க? சரி, எல்லாரும் போர் அடிக்கிற மாதிரி அமைதியாக இருந்தீங்களே, அதுக்காக கொஞ்சம் பாட்டு பாடி எல்லாரையும் கலகலப்பாக வைக்கலான்னு நினச்சேன். நீங்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க என்னைய.
நிப்பாட்டு, வாங்கினதெல்லாம் மறந்துட்டோ? கூட நாலு சாத்தணுமோ? ஒழுங்கா போய் வேலைய பாரு. அதை விட்டு போட்டு பாட்டு பாடுறாளாம் பாட்டு.
சரி மைனி, உங்களுக்கு பிடிக்கலனா நான் அங்கே போய் பாடிக்கிறேன். நான் வரட்டா? பூவா தலையா போட்டு பாரு, நீயா நானா பார்த்து விடு. பூ விழுந்தா நீ நினைச்சபடி, தலை விழுந்தா நான் பார்த்தபடி.
இக்கா இவ நம்ம நினைச்சபடி இல்லக்கா. இக்கா இவ சரியான ஆளாதான்க்கா இருக்கா. இக்கா இவ வேற ஏதோ திட்டம் போட்டு வந்த மாதிரிலாம் பேசுறா.
அம்மாட்டி, சரியான கைகாரியா தான் தெரியுதா? பாப்போம் இவளா நம்மளான்னு. சரியான நக்கல் நையாண்டி பிடிச்சவளா இருப்பா போல. பாரு, நீ ஒண்ணு ஒண்ணு சொன்னதுக்கெல்லாம் எதிர்பாட்டு பாடிக்கிட்டு போறா. எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. ஆமாக்கா, இவ சரியான ஆளாதான் தெரியுதா. ஏக்கா, இவள சும்மா விடவே கூடாதுக்கா. இவ வலுத்த கட்டையா இருக்கா. ஏக்கா, நீ எவ்வளவு திட்டுற, கொஞ்சமாவது காதுல வாங்குறாளான்னு பாரு. அதுக்கு நக்கலா ஒரு பாட்டை பாடிக்கிட்டு போறா. டி, எத்தனை நாளைக்குன்னு பாப்போம், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்னத்த பொறுமையா இருக்க போறியோ தெரியல, என்னதான் பண்றன்னு பாப்போம்.